அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் போர் வந்தால் என்ன ஆகும் என்று தெரியுமா? பொதுவாக அமெரிக்கா தன்னை விட ஒரு சிறிய நாட்டிடம் சண்டை போடுகிறது என்றால் தன்னுடைய நட்பு நாடுகளான பிரிட்டன், பிரான்ஸ் போன்ற நாடுகளை சேர்த்துக் கொண்டு அந்த குட்டி நாட்டிடம் தன்னுடைய சக்தியை காட்டி அழித்துவிடும். அதேபோன்று இந்தியா மீது போர் என்றாலும் கண்டிப்பாக அமெரிக்கா தாக்குவதற்காக வரும். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டுதான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்று இந்தியா பாகிஸ்தான் போரின் போது அமெரிக்கா இந்தியா மீது தாக்குவதற்காக வந்தது. ஆனால் நம்முடைய வரலாறை கொஞ்சம் எடுத்து பார்த்தால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றிற்கு பிறகு அமெரிக்காவின் சீண்டுதல் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வந்துள்ளது. இரண்டாயிரத்துக்கு பிறகு அமெரிக்கா இந்தியாவின் ஒரு நட்பு நாடாகவே ஆகிவிட்டது. இதற்கான மாற்றம் என்னவென்று தெரியுமா? ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றில் இந்தியாவிற்கு ரஷ்யா உதவி செய்ததற்கு பிறகு இந்தியா ஒரு பகிரங்கமான அறிவிப்பை வெளியிடுகிறது. இந்தியாவாகிய எங்களுக்கும் சோவியத் ரஷ்யாவிற்கும் ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. அதாவது ரஷ்யாவிற்கு எந்தவித பிரச்சனை என்றாலும் இந்தியா கூட நிற்கும். அதே மாதிரி இந்தியாவிற்கு எந்தவித பிரச்சனை என்றாலும் ரஷ்யா கூட வந்து நிற்கும் என்று இந்திரா காந்தி கூறிய உடனே இதனை கேட்ட அமெரிக்க மட்டுமில்லாமல் உலக நாடுகளே மிரண்டு விட்டது. இந்தியா மற்றும் ரஷ்யாவின் நட்பினை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்டில் கூறுங்கள். மற்றும் இதனை போன்று தினம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள என்னை பின்தொடருங்கள்.